1982ஆம் ஆண்டு ஸ்டீபன் கல்லகன் என்பவர் அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு உல்லாச பயணம் மேற்கொள்ள ஒரு படகில் பயணித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் சென்ற படகு ஒரு பெரிய பாறையில் முட்டி மோதி உடைந்து விட்டது. அந்த வழியாக வந்த ஒரு ஓட்டை படகு ஒன்றில் ஏறி தப்பித்தார். அந்த படகில் உட்காரவும் முடியவில்லை, படுக்கவும் முடியவில்லை. காற்று அசைக்கும் பக்கமெல்லாம் ஆடுகிறது, அசைகிறது. அந்த படகில் நின்று கொண்டே பயணித்தான். சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, கடல் தண்ணீர் தான் குடித்து கொண்டிருந்தான். எப்பயாவது ஒரு மீன் கிடைத்தால் அதை சாப்பிட்டு பசியாற்றி கொண்டிருந்தான். இதுபோல் 72 நாள் தத்தளித்து கொண்டிருந்தான். எங்கே போகிறது என்று தெரியாமலே அந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் அவன் பயணம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு கப்பல் வந்து அவரை மீட்டெடுத்து வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நீங்கள் எப்படி 72 நாள் அவ்வளோ பெரிய கடலில் தத்தளித்து கொண்டிருந்தீர்களே, எப்படி ஒரு பயம் இல்லையா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னதுதான் முக்கியமான செய்தி என்னவென்றால், நான் கரை ஏறி விடுவேன் என்ற நம்பிக்கை தான் என்னை கரைக்கு கொண்டு வந்தது என்று சொன்னார். நன்றி.